தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் Jayakumardhanasingh வயது 60. திசையன்விளை அருகே கரைசுத்துப்புதூரைச் சேர்ந்தவர். கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி திருநெல்வேலி எஸ்பி சிலம்பரசனுக்கு ஜெயக்குமார் புகார் எழுதியிருந்தார். அதில் சமீப காலமாக எனக்கு தொடர்ந்து மிரட்டல்கள் வருகிறது. இரவு நேரங்களில் மர்ம நபர்கள் வீட்டை நோட்டமிடுகிறார்கள். எனக்கு ஏதாவது நேர்ந்தால் என்னை ஏமாற்றியவர்களின் சதியாகத்தான் இருக்கும் என்று கூறியிருந்தார். அந்த புகாரில் காங்கிரஸைச் சேர்ந்த நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரன், முன்னாள் மாநில தலைவர் தங்கபாபு, ஆனந்தராஜா, ஜேசுராஜா உள்பட சிலரின் பெயர்களை ஜெயக்குமார் குறிப்பிட்டிருந்தார். இந்த சூழலில் கடந்த 2ஆம் தேதி முதல் ஜெயக்குமாரை காணவில்லை என்று மகன் கருத்தையா ஜாஃப்ரின் உவரி போலீசில் புகார் அளித்தார். ஜெயக்குமாரை போலீசார் தேடி வந்த நிலையில் கரைசுத்துப்புதூர் உவரியில் தமக்கு சொந்தமான தோட்டத்தில் பாதி எரிந்த நிலையில் ஜெயக்குமார் சடலமாக மீட்கப்பட்டார். கொலை மிரட்டல் தொடர்பாக முன்கூட்டியே போலீஸ் எஸ்பிக்கு ஜெயக்குமார் கடிதம் அனுப்பியிருந்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஜெயக்குமாருக்கு என்ன நேர்ந்தது என்பதை கண்டறிய 3 போலீஸ் தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
7 மணிக்கு காவல்துறை அதிகாரியிடம் தொடர்பு கண்டு கேட்டபோது 2ஆம் தேதி 8:30 மணிக்கு மேல் அவர் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறார், தொலைபேசி சுவிட்ச் ஆஃப் செய்திருக்கிற தகவல் கொடுத்தார்கள். விசாரிக்க சொல்லியிருந்தோம். அவர் 4-5 படைகளை முடக்கிவிட்டு இன்று ஒரு தகவல் சொல்லியிருக்கிறார், நம்ப முடியாத தகவல். அப்ப கட்சியில் எல்லா மாவட்டத்திலையும் சங்கடங்கள் முரண்பாடுகள் இருக்க தான் செய்யும், அது இல்லாமல் இல்லை. ஆனால் அதுக்கும் அதையும் இதையும் நம்ம ஒப்பிட்டு பேச முடியாது. காவல்துறை ஃப்ரீயாக விசாரிக்க சொல்லியிருக்கோம். விசாரிச்சுட்டு உண்மையை வெளியே கொண்டு வருவாங்க. அதுக்கு எந்த தடையும் கிடையாது. நாங்களும் சேர்ந்து விசாரிச்சுட்டு இருக்கோம்.